நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு திமுகவில் இருந்து திரு saidai sadiq அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள் நேயர்களே, சார்ட்ட பேசலாம். வணக்கம் சார். சார், இது senthil balaji அவர் மீண்டும் அமைச்சராக்கியிருக்கீங்க, திரும்ப அதுவே ரெண்டு இலாக்கா கொடுத்துருக்கீங்க, இதை எப்படி புரிஞ்சுக்கிறேன் சார்?
பாசிச அதிகார வெறி கொண்டு திமுகவை முடக்க வேண்டும் அல்லது செந்தில் கொங்கு மண்டலத்தில் திமுகவின் வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் மத்திய அரசாங்கத்துடைய அனைத்து அதிகார வரம்புகளும் senthil balaji மீது பாய்ந்த காரணத்தினால் அதற்கு சற்றும் வளைந்து கொடுக்காமல், அஞ்சாமல், பின்வாங்காமல் உறுதியாக நின்ற காரணத்தினால் அதான் மாண்புமிகு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார், அவருடைய தியாகத்துக்கு கிடைத்த பரிசு அப்படின்ட்டு. இதில் என்ன தப்பு இருக்கு? இன்னைக்கு ஒன்றியத்தில் இருக்கிற எழுபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட அம் ஒன்றிய அமைச்சர் இருக்கிறார்கள். அதில் ஒரு பதினெட்டு பத்தொன்பது பேர் ஜாமீனில் தான் இருக்காங்க.
ஓகே
ஏறத்தாழ பிஜேபியில் இரநூத்தி நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார்கள். அதில் ஏறத்தாழ இருபது இருபத்தஞ்சுக்கு மேற்பட்டவர்கள் மீதும் வழக்கு இருக்கிறது, ஜாமீனில் தான் இருக்கிறாங்க. குற்றம் நிரூபிக்கப்படுகிற வரையில் நாம் யாரையும் அடையாளப்படுத்தவோ கூடாது என்று சொல்வதோ யாருக்குமே அதிகாரம் கிடையாது.
ஓகே சார், இப்போ நீங்கள் எதிர்க்கட்சி தலைவராக ஸ்டாலின் அவர்கள் இருந்தப்ப கடுமையான விமர்சனம் திரு senthil balaji மேலே வச்சிருந்தார். அந்த ஊழல் வழக்கை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணதுல திமுக வந்து ஒரு மிக முக்கிய பங்காற்றியதாக சொல்லப்படுது.
இல்லைங்க, எங்களுக்கு வந்த தகவல், நாங்கள் எதிர்கட்சியாக இருக்கிற பொழுது ஜெயலலிதா ஆட்சியில், எடப்பாடி ஆட்சியில் அவர் மந்திரியாக இருக்கிற பொழுது, எடப்பாடி ஆட்சியில் இல்லைன்னு நினைக்கிறேன் அவர், ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கிற பொழுது தகவல் வந்தது.
ம்
நாங்கள் குற்றச்சாட்டு சொன்னோம், அவரு மறுத்தார். நீதிமன்றம் போய் சென்னை உயர்நீதிமன்றம் அந்த வழக்கை ரத்து செய்தது. அது ஏன் தெரியல, யாரை திருப்திப்படுத்துறதுக்கு இந்த ஊடகவியலாளர்கள் அந்த செய்தியை மறைக்கிறீங்கன்னே தெரியல.
ஓகே ம்
இன்னைக்கு நடைபெறுகிற senthil balaji வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்தது.
ஓகே ம்
சரிங்களா? அதில் எங்கள் குற்றச்சாட்டு, நீங்கள் திமுக எதிர்கட்சியாக இருக்கிற போது senthil balaji குறை சொல்லலையா, அன்னைக்கு திமுகவுடைய தலைவர் வந்து senthil balaji விரல் நீட்டலையா, இதெல்லாம் உண்மைதான், இல்லைன்னு மறுக்கலையே.
ம்
எங்களுக்கு வந்த செய்தி மருத்துவம், கேள்வி கேட்டோம், குற்றச்சாட்டு வச்சோம், நீதிமன்றத்தை போச்சு, சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லி வழக்கை ரத்து பண்ணிடுச்சு. அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி என்னென்ன சித்து விளையாட்டு விளையாடினார், அல்ல என்னென்ன கோணல் பண்ணார், எப்படி எல்லாம் நோண்டி விட்டார், எங்கே போனார், அந்த வழக்கு இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு சிறப்பு சிறப்பு நீதிபதி விசாரிக்க போகிறார். அதையும் நீதிமன்றம் தீர்ப்பு சொல்ல போகிறது. அதான் மாண்புமிகு முதலமைச்சர் தெளிவாக சொல்லியிருக்கிறார், சட்டத்தில் தன்னுடைய நியாயத்தை நிரூபித்து அவர் விடுதலாகி வருவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
இல்லை சார், நீங்கள் எதிர்கட்சியாக இருந்தப்ப ஒரு பேச்சு, இப்போ ஒரு பேச்சு, மக்கள் இதை எப்படி சார் ரசிப்பாங்களா?
இல்லை, மக்கள் ரசிக்கிறாங்க, மக்கள் புரிஞ்சிக்கிறாங்க. திமுகவை குறை சொல்லணும்னு நினைக்கிறவங்க தான் இதை வந்து மாத்தி மாத்தி. உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன், அடல் பிகாரி வாஜ்பாய் தொண்ணூத்தி எட்டுல முதல் முதலா பிரதமர் ஆகிறார்.
யாருடைய கூட்டணி வச்சு? ஜெயலலிதாவுடைய கூட்டணி வச்சு தொண்ணூத்தி எட்டுல முதல் முறையா பிரதமர் ஆகிறார். அப்ப ஜெயலலிதா கிட்ட முப்பது நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார்கள். இருபத்தி எட்டுல முப்பது பேர் இருக்கிறாங்க. வாழப்பாடி ராமமூர்த்தி, ராமதாஸ், வைகோ எல்லாமே அங்க இருந்தாங்க. அந்த கூட்டணி கிட்ட முப்பது இருக்கு, ஜெயலலிதா கிட்ட ஒரு இருபத்தி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அந்த கடிதத்தை வாங்குவதற்கு மத்திய பாஜகவுடைய தலைவர்கள் சென்னை வருகிறார்கள். ஆதரவு கடிதத்தை வாங்குவதற்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இல்ல, பதினோரு மணி நேரம் தன் வீட்டு வாசலில் ஜெயலலிதா ஜத்வந்த் சிங்கை, யத்வந்த் சிங்கை, ஜார்ஜ் பெர்னாண்டஸை, பிரமோத் மகாஜனை போயஸ் தோட்ட வாசலில் நிற்க வச்சுட்டு அந்த ஆதரவு கடிதத்தை கே ஆர் நாராயணனுக்கு ஃபேக்ஸ் அனுப்பினார், அவமானப்படுத்தினார். அதே வாஜ்பாய் அரசாங்கத்தை பதிமூணே மாசத்தில் தான் அளித்து வந்த ஆதரவை வாபஸ் வாங்கி ஒரு ஓட்டுல கவுத்தது யாரு?
ஜெயலலிதா.
ஜெயலலிதா தான். அதே ஜெயலலிதாவோடு வாஜ்பாய் அரசாங்கத்தை, பிஜேபி அரசாங்கத்தை ஒரு ஓட்டுல கவிழ்த்த ஜெயலலிதாவோடு பிஜேபி கூட்டணி வைக்கலையா? இது ஒன்றும் புரியல. அதாவது திமுகவில் ஒன்று செய்து விட்டா வந்து அதை பெரிசாக்கி பூபரம் பேன பெருமாளாக்குறன்ற கதை சொல்லுவாங்க. அந்த மாதிரி நோன்றாங்களே தவிர நாங்கள் மருத்துவமா? நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறிலிருந்து இருபத்தொன்னுக்கு ஆட்சியில் இருக்கிற எதிர்கட்சியாக இருக்கிற பொழுது குற்றச்சாட்டுகளை வைத்தோம், குறை சொன்னோம், நீதிமன்றத்துக்கு போனார், வழக்காடினார், வழக்கு ரத்து செய்யப்பட்டது, வெளியே வந்தார், திமுக சென்றார். அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி என்னென்ன பண்ணார், அந்த வழக்கின் போக்கு என்ன, அதெல்லாம் நீதிமன்றம் சொல்ல போகுது. இன்னும் ஞாபகம் வச்சுங்க, நீங்கள் தானே குறை சொன்னீங்க, இன்னைக்கு அதே senthil balaji இருந்து நீங்க வந்து மந்திரி ஆக்கி இருக்கிறீங்க, அதுதான் உங்க கேள்வி. மக்கள் கேட்கறதா என்ற பேர்ல நீங்க கேட்கறீங்க. செந்தி இது வரைக்கும் அமலாக்கத்துறையின் தலைமை வழக்கறிஞர், ஏன் மத்திய அரசாங்கத்துடைய ஒன்றிய அரசாங்கத்துடைய தலைமை வழக்கறிஞர் ஒரு ஜாமீன் மனுக்கு ஒன்பது முறை வாய்தா கேட்டது senthil balaji தான். என்ன காரணம்? ஏன் செந்தில் பாலாஜினா ஜனாதிபதியா, பிரைம் மினிஸ்டர் வேட்பாளரா? எதுக்கு அமலாக்கத்துறையுடைய மத்திய அரசாங்கத்துடைய தலைமை வழக்கறிஞர் ஒன்பது முறை வாய்தா கேட்டா, இதுக்கு மேல உங்களை உங்ககிட்ட டைம் தர முடியாது, பேசுனா பேசுங்க, நீதிமன்றம் காரி துப்புலையா? என்ன காரணம்? உங்க நோக்கம் அவர் தப்பு பண்ணார் தண்டனை அனுபவிக்கணும், தண்டனை வாங்கி தரணும்லாம் இல்லை, அவரை முடக்க வேண்டும், அவரை சிறுமைப்படுத்தணும், அதன் மூலமா திமுக அரசாங்கம் கெட்ட பேர் ஏற்படுத்தணும், அதை சட்டம் பார்த்துக் கொள்ளும்.
சார், உன் தியாகம் பெரிது, வலிமை அதை விடையும் பெரிது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஓவரா அவரை புகழ்ற மாதிரி இருக்கே சார்.
தெரியுது. அதுக்கு ரெண்டு நாள் கழிச்சு இதுக்கு முதலமைச்சர் விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க, ஏன் அப்படி சொன்னோம் அப்படின்ட்டு. அவரை சிறையிலே வைத்து அவருக்கு பல்வேறு ஆசைகளை காண்பித்தார்கள். முதல்ல மிரட்டல், பிறகு தாக்குதல், பிறகு சிறை.
இல்ல தாக்குதல் நடந்துச்சு அவர் மேல.
ஆமா, அவர் வீட்டில் அரெஸ்ட் பண்ற போதே அவர் தாக்குனதை அவரே சொல்லியிருக்கிறாரு.
ஓகே.
அப்புறம் சிறை, சிறையில ஆசை ஆசை வார்த்தைகள், உங்களை எம்பி ஆக்குறோம், மத்திய மந்திரி ஆக்குறோம், மாநில தலைவர் ஆக்குறோம், என்னென்ன சொல்ல முடியுமோ. ஒரு சராசரி மனுஷன் அதெல்லாம் தவிர்த்து வேண்டான்னு சொல்லிட்டு திமுக தான் சொல்லி நிக்கிறது தியாகம் இல்லையா? அது பெரிய விஷயம் இல்லையா? ஒன்று மிரட்டலுக்கு பயந்துருக்கணும், இல்லை அதிகாரத்துக்கு பயந்துருக்கணும், இல்லை பதவி சுகத்துக்கு ஆசைப்பட்டிருக்கணும். எதுக்குமே ஆசைப்படலையே, எதுக்கும் மிரளலையே.
நானூத்தி எழுபத்தொரு நாள் சிறையில இருந்து நீதிமன்றம் சொன்னப்பதான் வெளியே வந்திருக்கிறார். அதில் அவர் ஏற்ப சந்தித்த சோதனைகள், நெருக்கடிகள், அவமானங்கள், இன்னல்கள் எவ்வளோ. திமுக பரிசு தர வேணாமா? அதான் முதலமைச்சர் பாராட்டினார்.
சார், அது மிசாவோடலாம் ஒப்பிடுறது சரியான ஒரு ஒப்பீடா?
மிசாவில் என்னென்ன மாதிரி ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்தாங்களோ, நீ கையெழுத்து போட்டு கொடு திமுக காரன் இல்லைன்ட்டு உன்னை இப்பயே வெளியே விட்டுறேன், இது மிசால சொல்லப்பட்டது.
ம்
நீ இப்போ திமுகலேருந்து வெளியே வந்துடுறேன்னு ஸ்டேட்மெண்ட் கொடு, உனக்கு ஜாமீன் கொடுத்துட்றேன். என்ன வித்தியாசம்? என்ன வித்தியாசம்? ரெண்டும் ஒன்று தானேங்க. அன்னைக்கு நீ திமுக காரன் இல்லைன்னு எழுதி கொடுத்தா வெளியே விட்டுறோம். இது வித்யாசாகரா இருந்த சென்னை ஜெயிலர் சொன்ன வார்த்தை.
ஓகே.
இது சிட்டிபாபு அண்ணன் அவர்கள் தன்னுடைய போலீஸ் டைரியில எழுதியிருக்காரு. அவர் டே சிட்டிபாபு டைரின்னு புக்கு அதில் படித்து பார்த்தா தெரியும். அப்படி சொன்னால் வெளியே விட்டுருவாங்க. இன்னைக்கு ஜாமீனுக்கு என்ன சொன்னீங்க நீங்க? நான் திமுகலேருந்து விலகிறேன்னு எழுதி கொடுத்துரு, ஸ்டேட்மெண்ட் கொடு.
இப்ப பாஜக வந்து மிரட்டி இருக்கோம் ரொம்ப அவரை.
நிச்சயமா நிச்சயமா.
ஓகே
அதனால முதலமைச்சர் அந்த வார்த்தை சொன்னார். கழகத் தலைவர் அவர் புகழ்ந்தார்.
சார், நிறைய மூத்த அமைச்சர்கள் இருக்கிறப்ப இவருக்கு ஏன் இந்த மிக முக்கியமான ரெண்டு துறை senthil balaji?
இல்லை இப்போ தரலையே, அது இரண்டாயிரத்தி இருபத்தேழு கொடுத்தது தானே.
சரி சார்.
அப்புறம் என்ன?
இப்போ அது பெரிய அதிருப்தி இருக்குங்கிறாங்க சீனியர்ஸ் கிட்ட.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஆ
சிறை சிறையிலேருந்து வெளியே வந்த பிறகு திமுக இருக்கிற எல்லா சீனியரும் போய் அவரை பார்த்தாங்களே.
ஆ சார், ஓவர் இம்பார்ட்டன்ட் செந்தில் பாலாஜிக்கு இருக்கும்.
எங்களுக்குள்ள சகோதர அதாவதுங்க, இன்னைக்கு அமைச்சரவையில் எத்தனாவது இடத்துல இருக்கார் அவர்? நேற்று அரசாங்கம் குறிப்பு வெளியிட்டிருக்கு, எத்தனாவது இடத்துல இருக்காரு?
ஆமாம், பதினஞ்சுக்கு மேல
அப்புறம் நீங்களே ஏன் சொல்றீங்க?
இல்ல அதிகார இல்ல பவர் சென்டர்
அதிக சார் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு முக்கியம் இல்லை சார். நீங்க என்ன வேணா நினைச்சிட்டு போங்க. அரசு வெளியிட்டிருக்கிற அதிகாரப்பூர்வ செய்தி குறிப்பில் அவர் எத்தனை இடத்துல அமர வைக்கப்பட்டிருக்கிறார்? அஞ்சு சீனியர்ல ஒரு ஆளாக வந்திருக்காரா? இல்லை, சீனியாரிட்டி முறை பிரகாரம் அவருக்கு எந்த இடம் தரணுமோ அதுதான் கவ அது அங்க அதுதானங்க பேசும்,
இல்ல சார், அது வந்து ஒரு கவர்மெண்ட் கொடுக்கிற புரோட்டோகால் படி அதை கொடுத்துருக்காங்க. ஆனால் கட்சி வேற மாதிரில பாக்குது senthil balaji.
அதுதானங்க பேச கட்சி தாங்க கவர்மெண்ட்டு, அதானே பேசும். சட்டமன்ற இடஒதுக்கி அந்த இடத்த ஒதுக்குறது இடம் தானே அது, உட்கார வைக்கிற முறை தானே, அதுதான் உட்கார வச்சிருக்கோம். அதுலேயே நீங்கள் புரிஞ்சிக்கலாமே.
உதயநிதி அவரை வந்து துணை முதல்வராக அறிவிச்சிருக்கீங்க. ரொம்ப ஒரு ரெண்டு மூணு ஆண்டுகளுக்குள்ளார இவ்வளவு பெரிய உயர்வு அவசியமா திமுக?
அதாவதுங்க, ஒரு மேட்ச் நடக்குது, பேட்ஸ்மேன் எவ்வளோ பேர் இருப்பாங்க, ஆனால் கேப்டனுக்கு தெரியும் எந்த பேட்ஸ்மேனை எப்போ இறக்கி விடணும் அப்படின்ட்டு. பட் திமுகவுடைய கேப்டனுக்கு தெரியும் யாரை எப்போ இறக்கி விடணும்ன்ட்டு. ஆட்சி அதிகாரம் முதலமைச்சருடைய கட்டுப்பட்டது. அவர் யாரை வேண்டுமானாலும் அமைச்சராக்கலாம், யாரை வேண்டுமானாலும் துணை முதலமைச்சராக்கலாம். அவர் ஆகியிருக்கிறார். இதில் உங்களுக்கு என்ன கஷ்டம்? எந்த திமுக அவர் துணை முதலமைச்சரானது மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் ஐயா துரைமுருகன் துவங்கி என்னை போல கடைசி அடைமொண்ட அடிமட்ட தொண்டன் வரையில் மற்றற்ற மகிழ்ச்சியில் இருக்கணும்.
உண்மையிலே துரைமுருகன் மகிழ்ச்சியா இருக்காரா சார்?
நிச்சயமா மற்றற்ற நான் சொல்றது மிகப்பெரிய இன்னைக்கு திமுகல மோஸ்ட் சீனியர்னா பொதுச் செயலாளர் தான். அவருக்கு மேல சீனியர் யாருமே இல்லை. அவரில் துவங்கி கடைசி தொண்டன் நான் வரையில் அவர் துணை முதலமைச்சரானதை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம், உச்சி முகர்றோம், சந்தோஷப்படுறோம். எதிர்காலத்திற்கு ஒரு தலைவன் கிடைத்தான், நிகழ்காலத்துக்கு வழி நடத்த ஒரு தளபதி கிடைத்தான். என்ன கஷ்டம் அதில்?
இப்ப என்ன தேவை வந்துட்டுன்னு கேக்குறாங்க.
நான் நான் என்ன கேட்குறேன்னா, எம்ஜிஆர் இறந்த பொழுது ஜானகி முதலமைச்சரானார். யார் ஆகியிருக்கணும்னு யாருன்னா கேட்டீங்களா? பண்ருட்டி ராமச்சந்திரன் ஆயிருக்கணும், முத்துசாமி ஆயிருக்கணும், நாவலர் ஆயிருக்கணும், சோமசுந்தரம் ஆயிருக்கணும், கிருஷ்ணசாமி ஆயிருக்கணும், சத்தியவாணி முத்து ஆயிருக்கணும், கேட்டிங்களா? யார் ஆனாங்க?
ஒரே குடும்பத்திலேருந்து வரப்பதானே சார் இந்த கேள்வி இருக்கு.
யார் ஆனா? ஜானகி எம்ஜிஆர் வேற வேற குடும்பமா?
இல்ல உதயநிதிக்கும் ஸ்டாலினுக்கும் சார்.
நான் கேட்கறது ஜானகி எம்ஜிஆர் வேற வேற குடும்பமான்ட்டு. ஒரே குடும்பம் தானேங்க. அன்னைக்கு யாரும் சீனியர் இல்லையா? இன்னைக்கு வாய் கிழிய பேசுற யாரும் பாஜகவில் இருந்தோ அதிமுகவில் இருந்தோ உன்னை உதயநிதி துணை முதலமைச்சர் ஆகுவதை பற்றி பேசுவதற்கு அருகதையே கிடையாது.
ஜெயக்குமார் விளையாட்டு பையன் சொல்றாரு.
அதுதான் விளையாட்டுத்துறையை இன்னைக்கு இந்தியா லெவலில் பேச வச்சிருக்காரு. அதாவதுங்க, நாங்கள் ஏற்றுக்கொண்டோம், இயக்கம் ஏற்றுக்கொண்டது, எங்களுக்கு தேவை இருக்கிறது. ஞாபகம் வச்சுங்க
இப்ப ஸ்டாலின் ஆக்டிவா இல்லைன்னு சொல்றீங்களா சார்?
சார், அவர் தலைவர் ஒரு தளபதி.
ஓகே
கலைஞர் இருக்கிற போது அவர் தளபதியாக சுத்தினார். இன்னைக்கு ஒரு தலைவர் ஆயிட்டார். எங்களுக்கு தமிழ்நாடு மூலவருக்கும் உச்சவருக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, எங்களுக்கு ரெண்டுமே வேணும். அவர் மூலவராக இருக்கிறாரு, இவர் உச்சவராக இருக்கிறாரு.
சார். இப்ப தொடர்ந்து இன்னொரு இது என்ன சொல்லுதுன்னா, சீனியர் யாருமே அவருக்கு துறை கொடுக்கல, அதுல வந்து ஒரு அதிருப்தி போயிட்டே இருக்கு.
யாருக்கு துறை தரல
துணை முதல்வராக ஆனா தங்கிட்ட இருக்கிற பவர்ஃபுல்லான துறைகளை எந்த சீனியர்ஸுமே கொடுக்க வரல
சார்? இது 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 எல்லாமே வந்து பத்திரிகைகளும் ஊடகங்களும் கலப்பி விட்டிருக்கிற கற்பனை கதைகள். புரியுதுங்களா? நிர்வாகம் எப்படி நடத்த வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சருக்கு தெரியும். இன்னைக்கு அவர் நிர்வாகத்துக்கு ஒற்ற துணையாகவும் தமிழ்நாட்டு மக்கள் துணையாகவும் துணை முதலமைச்சர் வந்திருக்கிறார். மிக சிறப்பாக இருக்கும் பாருங்க.
சார். இப்ப இந்த
இவருடைய துணை முதலமைச்சருடைய நியமனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி இருநூறு தொகுதிகளை தொடும்
இரநூறுக்கு மேல ஜெயிப்பீங்க சார்.
தொடும்.
இப்ப இன்னொரு அந்த அமைச்சரவை மூலம் இன்னொன்று என்ன சொல்றாங்கன்னா, பொன்முடி அவருக்கான துறையுடைய இம்பார்ட்டன்ஸ் வந்து வனத்துறைக்கு குறைச்சிருக்காங்க. அது வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு துறை, அதுக்கான இதை மாத்திருக்காங்களே அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, நீங்கள் அடுத்தடுத்து கேள்வி கேட்கறது எல்லாமே திமுகவுடைய மனநிலைக்கு எதிராகவே கேள்வி கேட்கணும் அப்படின்ற முடிவு பண்ணி கேட்குற மாதிரி இருக்கு. பொன்முடிக்கு வனத்துறை கொடுத்தது சரியான்னு கேட்க தெரிஞ்ச உங்களுக்கு தமிழ்நாட்டில் முதல் பட்டியலின சமுதாயத்தைச் சேர்ந்தவரை உயர்கல்வி அமைச்சராக மு க ஸ்டாலின் நியமிச்சிருக்கிறாரே, இந்த ஆச்சரியம் இந்த வரலாறு நடந்திருக்கிறதேன்னு உங்களுக்கு கேட்க தெரியல, அதை பதிவு பண்ண தெரியல, அதை பாராட்ட தெரியல. இதுவரையில் உயர்கல்வித்துறையில் பட்டியலினத்தை சார்ந்தவர் யாரும் மந்திரியா வந் வந்ததேல திமுகவில் அடிமட்ட தொண்டன்.
அதுவே திருமாக்கு பயந்துட்டு தான் பண்ணீங்கன்னு சொல்றாங்க.
மிக உங்க கற்பனை தான். உங்க அடங்க, யா யாருக்கும் அதை சொல்றேனே, இதை பாராட்டுற மனநிலையில் நீங்க இல்லை.
ஆட்சியில அதிகாரம் வேணும், ஆட்சியில பங்கு வேணும்னு கேட்டோடனே அதுக்கு பயந்துகிட்டு நீங்க பண்ணதான் சொல்றாங்க.
பாராட்ட மனம் இல்லையா அல்லது ஏற்றுக்கொள்ள மனம் இல்லையா நீங்கள் தெரியல.
ம் ம்
அதுதான் நாங்கள் எடுத்துக்கணும். உங்களுக்கு பாராட்டும் மனம் இல்லை, இல்லைன்னா ஏற்றுக்கொள்ள மனம் இல்லை. ரெண்டாவது, நாங்கள் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கோ தலைவருக்கோ கிடையாது. எல்லா புரட்சியும் திமுக செய்தது. இந்த புரட்சியும் நான்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சியில் செய்திருக்கிறார். இன்னைக்கு மாற்று கட்சியை சேர்ந்தவர் கூட உங்களுக்கு உங்களுடைய குறுகிய புத்தியில் அல்லது உங்களை போல் நினைத்திருப்பவர்கள்னா அப்படி இருக்கலாம். இவருக்கு பயந்து கொடுத்தோம், அவருக்கு பயந்து கொடுத்தாங்களான்னு அதிமுக முன்னாள் கல்வி அமைச்சர் வைகை செல்வன் அவர்கள் மிக அழகாக பாராட்டி சொல்லியிருக்கிறார். அது பாராட்ட வேண்டிய செய்தி அப்படின்ட்டு. ஆக எங்களுடைய பிரதான எதிர்கட்சியை பாராட்டுகிற பொழுது மற்ற துண்டத்து கூட என்ன நினைக்கிறதுன்னு எனக்கு கவலை இல்லை.
கண்டிப்பா சார். இன்னொரு பார்வை அந்த அமைச்சரவை மாற்றத்துல இருக்கு, சிறுபான்மையினருக்கு பெரிய இம்பார்ட்டன்ஸ் இல்லைன்னு சொல்றாங்க.
நாசரண்ணன் கொடுத்துருக்கோமே,
சரி சார், ஏன் மனோ தங்கராஜ் தூக்குனீங்க சார்?
ஏன் தூக்கணும் ஏன் கொடுத்தோன்றதான் தப்புன்றேன்.
ஆ
உங்க நீ நீங்க நடத்துகிற இந்த சேனல்ல இல்லை உங்க அலுவலகத்துல யாரை வேலைக்கு வைக்கணும் யாரை வெளியே அனுப்பணும் பண்ண வேண்டியது உங்களுடைய உரிமை. வெளியே இருந்துக்கிட்டு நான் வந்து கேட்க முடியாது, ஏன் சார் அவர் வேலையை விட்டு அனுப்புனீங்க, அது கேட்க முடியாது.
ஆ
கேட்க முடியுமா?
முடியாது.
அது மாதிரிதான் அமைச்சரவையில் யாரை வைத்து நிர்வாகம் நடத்த வேண்டும், யாரை வைத்து ஆட்சி நடத்த வேண்டும் என்பது முதலமைச்சருடைய தனிப்பட்ட முடிவு. அது யாருமே கேட்க முடியாது. இல்லை பியூட்டிஃபுல் என்னன்னா, எங்களை பார்த்து கேள்வி கேட்கறது யாருன்னா அதிமுக கேட்குது. எந்த அதிமுகனா அஞ்சு வருஷம் அமைச்சரவையில நாற்பத்தி நாலு முறை அமைச்சரவை மாற்றப்பட்ட கட்சி கேட்குது.
ம்
அஞ்சு வருஷம் அமைச்சரவையில் ஏழு கல்வி அமைச்சர்கள் மாற்றப்பட்டது.
ம்
அவங்க எங்களை கேட்கறாங்க, என்ன அமைச்சரவை மாத்திட்டீங்களேன்ட்டு. அஞ்சு வருஷம் அமைச்சரவையில மூணு முறை உள்துறை ஒரு வருவாய்த்துறை அமைச்சர் மாற்றம், அஞ்சு முறை பொதுப்பணித்துறை அமைச்சர் மாற்றம், இப்படிலாம் மாத்தினவங்க எங்களை எங்களை பார்த்து கேள்வி கேட்கிறேன்.
ம்
எங்களுக்கு தெரியும் யாரை வைத்து நிர்வாகம் நடத்த வேண்டும், ஆட்சி நடத்த வேண்டும், அது முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார்.
ஆனா அந்த விமர்சன போக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? உதயநிதிக்கு எதிராக எதிர்கட்சிகள் வைக்கிற விமர்சனம் அதை எப்படி பாக்குறீங்க?
சார் அப்படி வச்சு சார் அப்படி பேசினால்தான் சார் மீடியாக்களுடைய வெளிச்சம் அவங்க மேல படும்.
ஓகே
அதாவது கலைஞருக்கு கலைஞர் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் ஒரு சிலர் அரசியலை வளரணும், தன்னை தக்க வச்சுக்கணும் அல்லது விளம்பரம் ஆகணும்னு முடிவு பண்ணாங்கன்னா அவங்க முதல்ல குறை சொல்றது திராவிட முன்னேற்ற கழகத்தை தான், அல்லது திமுகவை, திமுக தலைவரை, அவர் குடும்பத்தை. ஏன்னா இப்படி பேசினா சில ஊடகங்கள் இருக்கிறது, உடனே அவங்க பக்கம் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. இதுக்காகவே சிலர் பேசுறாங்க. தனிப்பட்ட முறையில் பார்க்குற பொழுது காலில் விழுறது, கட்டி பிடிக்கிறது, அன்பா பேசுறது, அண்ணன் சொல்றது எல்லாம் வேற கதை. ஆனா அரசியல் ரீதியா பேசுற பொழுது முதலமைச்சரை, அவருடைய மகனை, குடும்பத்தை, திமுகவை கடுமையா தாக்கி பேசினா மீடியா காட்டும், தனக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்கும், விளம்பரம் கிடைக்கும், அதன் மூலியமா தான் வளரலாம்னு நினைக்கிறது தான் இந்த விமர்சனம் எல்லாம்.
சார், இந்த உதயநிதி அவருடைய துணை முதல்வர் அந்த நியமனம் வந்து வாரிசு அரசியல் வந்து திமுகல ரொம்ப இதாயிடுச்சு, ஸ்டாலின் குடும்பத்துல பிறந்தா மட்டும்தான் எதிர்கட்சிகள் அதிமுகல இருந்தே சொல்றாங்க.
யார் சொல்றது இதை? எந்த கட்சி? ராஜன் செல்லப்பா பையன் யாரு?
ஆ
ஓபிஎஸ் பையன் யாரு?
ஓபி ரவீந்திரன்.
ராஜன் செல்லப்பா பையன் மதுரையில் எலெக்ஷன் நின்னாரா?
ம்
ராஜன் செல்லப்பா தானே பிறந்தாரு.
ஓபிஎஸ் பையன் எலெக்ஷன் நின்னாரா? யாருக்கு பிறந்தாரு?
அவருக்கு
ஜெய ஜெயக்குமார் பையன்.
யாருமே துணை முதல்வர் ஆகலையே சார்.
சார் அவங்க உங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி தான் சார் ஆக முடியும்.
ம்.
நீங்க வாரிசுன்னு நீங்கள, அவங்க வாரிசா இல்லையா?
வாரிசு தான்.
அப்புறம் அவங்க எங்களை பத்தி கேள்வி கேட்கறாங்க. நான் நீங்களும் பகிரங்கமாக சொல்லுகிறேன், எங்கள் கட்சியில் இதுவரை வாரிசுக்கு யாருக்கும் வாய்ப்பே கொடுத்தாலும் ஒரு கட்சி இருந்தால் அந்த கட்சி எங்களை கேள்வி கேட்கட்டும், நாங்கள் மரியாதையோடு பதில் சொல்லுகிறோம். நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாஜகவில் வாரிசு, ஏழு மத்திய மந்திரிகள், மன்னிக்கணும் பதினாலு மத்திய மந்திரிகள் ஒன்றியத்தில் வாரிசு, மூன்று முதலமைச்சர்கள் ஒன்று வாரிசு, நாலு கவர்னர் வாரிசு. யாருக்கு கேட்கறீங்களா? யார் கேட்கறது? வெக்கமாவே இல்லையா உங்களுக்கு? வாரிசு வாரிசுல உங்க வாரிசு. இன்னைக்கு கிரிக்கெட் சங்கத்துடைய தலைவர் யாரு?
ஜெய்ஷா சார், அமித்ஷா பையன், கிரிக்கெட் விளாண்டு வந்திருப்பார் சார்.
யார் பையன் அவரு? எப்படி வந்தாரு? விளையாண்டாரா?
ஆ
அவர் கிரிக்கெட் விளையாண்டாரு சொன்ன நான் பார்த்த முதல் மனுஷன் நீங்க தான்.
ஆ ஆ.
எப்படி வந்தார் அவரு? வாரிசு தானே. ராஜ்நாத் சிங் பையன், எடியூரப்பா பையன், அர்ஜுன் முண்டா பையன். என்ன சார் இது?
ஏன் சார் அப்புறம் உதயநிதிக்கு மட்டும் இவ்வளோ எதிர்ப்பு வருது?
சார் எரிச்சல் எடுத்துக்கோங்க, இல்ல நமைச்சல் எடுத்துக்கோங்க, சொரிஞ்சிக்கிட்டே இருக்கணும், இல்ல எரிச்சல். அண்ணாவோட திமுக முடிஞ்சிடும்னு பார்த்தோம், கலைஞர் வந்தாரு. கலைஞரோட திமுக முடிஞ்சிடும்னு பார்த்தோம், ஸ்டாலின் வந்தாரு. ஸ்டாலினோட முடிஞ்சிடும்னு நினைச்சோம். இன்னும் ஐம்பது வருஷம் திமுக காப்பாத்துறதுக்கு உதயநிதி ஒரு தலைவன் வந்திருக்கான். என்னடா அது வாழையடி வாழையா வந்துட்டு இருக்கேன், இதுக்கு ஸ்டாப்பே கிடையாதுன்னு எரிச்சல். அந்த வெறிச்சல் விரக்தியில பேசுற பேச்சு இதெல்லாம்.
சார் அப்புறம் இந்த சிறுபான்மையினருக்கான இம்பார்ட்டன்ஸில் குமரியில் ஒரு பெரிய அதிருப்தி இருக்கிறதா கிரவுண்ட் லெவலில் இருக்கிறவங்க நமக்கு செய்தி சொல்கிறாங்க. இந்த மனோ தங்கராஜுடைய நீக்கம் வந்து சிறுபான்மையினர்கிட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி
அதாவது அந்த அதிருப்தி இருக்கா இல்லையா, இல்லை அந்த அதிருப்தி உண்மையா பொய்யா, இல்லை கலப்பி விடப்படுகிறதா, அந்த செய்தி வந்து நீங்கள் சொல்கிற செய்தி உண்மையாக இருக்கும் பட்சத்தில் தலைமையின் கவனத்திற்கு போகும். தலைமை அதுக்கேற்ற முடிவு நிச்சயமாக எடுக்கும்.
சார்.
நாங்கள் அதாவது இப்போ ஒரு சிறு சிறுபான்மை ஆணைய தலைவராக போட்டோம்.
ஆ
யார் அவரு? சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர் தானே.
ஆ ஆ இல்லை சார், அது எப்படி சொல்கிறாங்கன்னா சார், ஒரு பவர் ஒரு பவர்ஃபுல் போர்ட்ஃபோலியோவே இல்லைன்னு சொல்கிறாங்க சார் சிறுபான்மையினருக்கு.
தேடி கண்டுபிடிச்சு தானே போட்டோம். அமைச்சுங்க. இல்லை இல்லை ஆமாங்க. ஓ பவர்ஃபுல். எனக்கு தெரிஞ்சு நான் மிகவும் நேசிக்கிற கிறிஸ்தவ பெருமக்களுக்கு என்ன விஷயம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, இது வரைக்கும் தனக்குன்னு எதுவுமே கேட்டு போராடாதவர்கள்.
அதான் சார், ஓட்டு மட்டும் வேணும் எங்களுக்கு, எதுவும் தரமாட்டீங்களான்னு கேட்குறாங்க.
இல்லைங்க, எங்க எங்களுக்கு தெரியுங்க. ஐயா நான் எஸ்ரா சார் கொண்டு இறந்தார். அவருடைய அம்மா ம சாவை வந்து இறுதி அஞ்சலியை அரசு மரியாதையோடு மாண்புமிகு முதலமைச்சர் நேராகவே போய் அஞ்சலி செலுத்தி அரசு மரியாதையோடு அந்த சா அடக்கம் பண்ணாங்க. சிறுபான்மை சமுதாயம், கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள் ஏதாவது இப்போ இப்போ ஒரு பெரும்பான்மை ஓட்டு, பெரும்பான்மையில் தொண்ணூறு சதவீதம் ஓட்டு திமுகவின் பக்கம் இருக்கிறது. ஏன் இருக்கு?
பாஜக எதிர்ப்பை வச்சு உங்களுக்கு ஓட்டு வருது.
இல்லை, பாஜக எதிர்ப்பு எங்க அதிமுக கூட கூட்டணி இருந்தாலும் இல்லைனாலும், பாஜக தனியார் தான் இல்லைனாலும் அது திமுகவோடு தான் இருக்கு. ஏன்னா அவர்கள் கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக சந்திக்கிற பார்த்த அரசியல் களங்கள், உதாரணத்திற்கு ஒரிசா, ஆந்திரா ஒரு முதலமைச்சர் அப்படி பேசலாமா? ஆந்திரா முதலமைச்சர் என்ன பேசுறாங்க ஜெகன்மோகன் ரெட்டிக்கு? அவர் திருப்பதி கோயிலுக்கு போறதை பத்தி. கொடுமை அது. இந்தியா ஃபுல்லாக எடுத்துட்டீங்கன்னா சிறுபான்மை சமுதாய மக்கள் மீது கட்டவிழ்த்தப்படுகிற தாக்குதல்கள், அவர் சந்திக்கிற அவமானங்கள், சந்திக்கிற இழப்புகள், சந்திக்கிற நெருக்கடி, படுகொலைகள், இவை எல்லாம் இந்தியாவில் எல்லா மாநிலத்திலும் நடக்குது.
ம்.
அது மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான் விதிவிலக்கே இல்லை.
ம்.
கிறிஸ்தவ பெருமக்களும் இஸ்லாமிய பெருமக்களும் தொடர்ந்து தாக்கப்படுகிறார்கள்.
ம்.
ஆனால் இன்னை வரையில் தமிழ்நாட்டில் அப்படி ஒரு சம்பவமே செய்ய முடியல. அப்படி செய்தானா அவன் பரம்பரையே வருத்தப்படுற அளவுக்கு தண்டனை கொடுக்கறது எங்க தமிழ்நாட்டில் தான். அந்த பேஸை உருவாக்குனது யார்? யார் காப்பாத்துறது?
இல்ல சார், இதெல்லாம் ஓகே சார். ஆனா ஓட்டுக்காக ஓட்டுக்காக மட்டும் சிறுபான்மையினரா?
இதெல்லாம் இதெல்லாம் ஓகே சரி, இதெல்லாம் ஓகேன்னு சொல்லாதீங்க. இவையெல்லாம் செய்வதற்கு நாங்களும் பலதை இழந்திருக்கிறோம்.
ம்.
எங்கள் மீதும் பல்வேறு ஏவல்களை ஏவப்பட்டிருக்கிறது, எங்கள் மீதும் முத்திரை இருக்குது. நீங்க சிறுபான்மைன்னு சொல்றீங்க. நான் சொல்ல நான் ஒரு சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்தேன், நான் ஒரு முசல்மான், முஸ்லீம். எனக்கு தெரியும் கிறிஸ்தவ பெருமக்கள், இஸ்லாமிய பெருமக்கள். ஆனா எதிர்த்தரப்பு அதனால் என்ன விமர்சனம் திமுக மீது வைக்கிறது அதுவும் எங்களுக்கு தெரியும். எதை பற்றியும் கவலைப்படாமல் சிறுபான்மை கிறிஸ்தவ பெருமக்களுக்கு முஸ்லீம் பெருமக்கள் ஒரு ஆபத்து என்று சொன்னால் எதை பற்றியுமே கவலைப்படாமல் முதலில் இந்தியாவில் ஒரு அரசியல் இயக்கம் பேசுகிறது, குரல் கொடுக்குது என்று சொன்னால் அது திமுக தான்.
ம்.
வேற ஏதாவது கட்சி காட்டுங்க.
ஆனா பவர்ல எந்த இம்பார்ட்டன்ஸும் இல்லைன்னு சொல்றாங்க
பவர் எது இல்லைன்றீங்க. இப்ப மைனாரிட்டி தலைவரா ஒருத்தர் போட்டிருக்கோம், அது பவர் இல்லையா?
சார். அது மைனாரிட்டி இருக்கிறவங்க தான் சார் தலைவராக முடியும்.
இல்ல இல்ல அது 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 பவர் இல்லையா?
ம்.
கீதா ஜீவன் பவர் இல்லையா?
ம்.
கீதா ஜீவன் தமிழ்நாட்டுடைய சமூக நலத்துறை அமைச்சர், இருங்க, சமூக நலத்துறை அமைச்சர், அது பவர் இல்லையா?
சார் டாப் ஆ ஆ ஆ
நாசரை சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் பவர் இல்லையா?
ஆ அது பவரா நீங்களே சொல்லுங்க சார்.
அப்துல்லா ஏன் அது பவர் இல்லையா?
ஆ.
ஏங்க என்ன உங்க சமுதாயத்தை நீங்களே குறை சொல்றீங்க, அது அமைச்சர்.
ம். ம்.
பவர்னா எப்படி பவர் எதிர்பார்க்கறீங்க?
ஒரு நகராட்சி துறையோ எல்லாருக்குமே செயல்படுத்துற மாதிரியான ஒரு துறை இருக்க வேண்டும்.
சரி சரி, அந்த சமுதாயத்தை சேர்ந்தவன் துறையில போட்டால் அதன் மூலியமாக அந்த சமுதாயத்துக்கு அவர் உழைப்பார், இன்னும் முன்னேற்றத்தை கொண்டு வருவார், நாட்டு மக்களுடைய சிறுபான்மை மக்களுடைய தரத்தை உயர்த்துவார் நம்பிக்கையில தான் அதை போடுறது.
ம். ம். ம்.
அதுக்காக இது இல்லை அவர் இது தரமாட்டோம் அது தரமாட்டோம்லாம் இல்லை, எல்லாரும் இருந்திருக்கிறாங்க, இருப்பாங்க, காலம் வரும், எல்லாருக்கும் எல்லா வாய்ப்பும் வரும்.
ம். ம். ஆனா இந்த இந்த குற்றச்சாட்டு பெருவாரியா இப்ப வந்து எல்லா மக்கள்கிட்டயுமே ஆ.
நீங்களே சொல்லிட்டீங்க அது ஒரு குற்றச்சாட்டு தான்ட்டு, புரியுதுங்களா? பத்து பேர் இருந்தால் பத்து பேருக்கு பத்து விதமான மனநிலை இருக்கும்.
ம்.
எல்லாத்தையும் அனுசரித்து சமாளித்து நடத்துறது தான் ஆட்சி.
ம்.
மாண்புமிகு வந்து கீதா ஜீவன் இன்னைக்கு தமிழ்நாட்டில் அவங்க ஒதுக்க போகிற வருஷ தொகை எவ்வளோ? நீங்கள் சாதாரண பொலிட் பீரோன்னு சொல்லிட்டீங்க.
ம்.
அந்த துறை வந்து எனக்கு தெரியும் தமிழ்நாடு அரசு வரிசை பட்டியலில் ஏழாவது ஒன்பதாவது இடத்துல இருக்குது.
ம். ம்.
மிகப்பெரிய துறை, புரியுதுங்களா?
ம்.
இவரு கொடுத்துருக்காங்க, நாங்கள் கட்சியை நடத்தணும் ஆட்சியை நடத்தணும்.
ம்.
ஆக முதலமைச்சர் தெரியும் யாரை நியமிக்க வேண்டும், எப்படி நியமிக்கணும், யாருக்கு எப்போ என்ன கொடுக்கணும்ன்ட்டு. இன்னைக்கு மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சராக முனைவர் கோவி செழியனை நியமித்தது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற ஒவ்வொரு அடிமட்ட தொண்டனுக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சி, ஒரு மிகப்பெரிய சந்தோஷம்.
ம்.
இந்த இயக்கத்தில் உழைத்தால், விசுவாசமாக இருந்தால், கருப்பு சிவப்பு கொடியை நம்பிக்கையோடு தூக்கி பிடித்தால் அவனுக்கு எதிர்காலம், மரியாதை, அங்கீகாரம் கிடைக்கும். உதாரணம் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்கள். மிக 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 வறுமை கோட்டு கீழே இருந்த குடும்பத்தில் பிறந்து இன்னைக்கு தமிழ்நாடு அரசின் ஒரு பட்டியலின சமுதாயத்தைச் சேர்ந்த உயர்கல்வித்துறை அமைச்சராகி ஆளுநர் ரவி பக்கத்தில் உட்கார வைத்த பெருமை திராவிட மாடல் தலைவன் அண்ணன் தளபதிக்கு சார்.
நன்றி சார்.
மகிழ்ச்சி.